வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம். நாங்கள் சிவராத்திரியில் சிவமுழிப்பு கண்முழிப்பு முடிவோட இருக்கிற
இன்றைக்கு ஒரு முடிவோடான் முருகன் இருக்கிறார். நானும் ஒரு முடிவோடான் எல்லாத்தையும் அடுத்து எல்லாம் அடுக்கி வச்சுட்டு போனான் காலமை.
எல்லாம் அடுக்கி வச்சுட்டு இங்கே எல்லாம் கிடக்குது ஒரு ஒட்டியல். நாங்கள் இந்த இன்று தகவலும் தெரியல இப்படியே போனோம். அப்படியே கவனியாக கொஞ்ச நாள் ஒரே ஒரு கவனிப்பும் இல்லை. பாராமன்றத்தில் என்ன நடக்கும் அங்கே அவங்களும் இத்தனை நடத்தி போட்டாங்க. பாராமன்றத்தை இத்தனை நாள் இப்போ வாக்கெடுப்பு இதை பற்றியெல்லாம் செய்து இப்போ வாக்கெடுப்பும் செய்து போட்டாங்க தெரியுமா? அது ஓ அது எல்லாம் இப்போ வெண்டும் விட்டாங்க வெண்டும் விட்டாங்க.
ஆ. ம் ம்.
எங்களை யாக்கள் போட்டும் போட இல்லையா? எங்களுடைய அதிலே எங்களுடைய வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக தமிழ் எம்பி ஒரு ஆள் எங்களுடைய அடக்கலான ஐயா தான் ஆதரவாக தெரிவிச்சவராம்.
ஆ ஆ ஆ செல்வம் அடைக்கலாம்
ஓ செல்லம் அடைக்கலான் ஐயா அடக்கினவர் அவர் தான் ஆதரவாக தெரிவிச்சுக்கிறார்.
ஆ
மற்றொருவரும் சில பேர் போகவும் இல்லையா, அவங்கள்ட்ட டாக்டரே போக இல்லையா தெரியுமா?
ஆ ஊசி டாக்டரா அர்ஜுனாயா?
ஓ அவரும் பங்கு பெற்று ஓ பங்கு பெற்று இல்லையா அர்ச்சுனா ஐயா போடுவார். ஆனால் போக இருக்கணும், போய் எதிராக போட்டிருக்கலாமே, ஏன் அப்படி செய்த வேண்டியது தெரியல. தமிழ் தமிழ் எம்பிக்கள் எங்க எனக்கு போகல இப்படி அதுக்கு ஒவ்வொரு இந்த கணைமுல்லோடா என்னடா கணைமுல்ல சஞ்சீவ் செத்தவர் இல்லோ, அது சும்மா சாதாரண ஆள் நான் பார்த்தோம் வில்லங்கமான ஆள் தான் தீயே பெரிய சாதனை செய்த ஆள் அவர்.
ஓ அதான் போட்டுக்கிறாங்க போல. ஏதோ வில்லங்க அமௌண்ட் இருக்கு முருகன்.
அடே சாதனை ஒன்றும் இல்லைடா, அவர் பயங்கரவாதம் தானடா, பெரிய போத வஸ்து கடத்தல் காரணம் என்ன பெரிய அது இதுன்னு சொல்லி பாதாள உலகம் தானே, அதில் இருந்த தலைவர் தானே அவர்.
ம்.
சாட்சி சொல்ல வந்த இடத்தானே நான் நினைக்கிறேன்.
இடத்துல.
சாட்சி சொல்ல போட்டு சுட்டு போட்டாங்களோ என்ன விட்டாங்களோ இல்லையா. இப்போ அது வேறு பிரச்சனை. சுட்டோர் இருக்கிறாரோ சுட்டோரை பழி வாங்க குரூப் ஒன்று பழிக்கிட்டு போடாது.
ம்.
சுட்டோரை பழி வாங்க என்ன சொல்லு, அரசாங்கத்துக்கு தெரியாதோ இவர் சுட்டவங்களை பழி வாங்க வருவாங்க, இவங்களை நாங்கள் கவனிக்கொண்டு தெரியாதோ?
<laughs> இல்லை, அதுக்கெல்லாம் பாதுகாப்பு விட்டுருக்காங்க முருகன்.
அதுதான் அவங்கள எல்லாம் முதலே ரெடி பண்ணி போட்டாங்க. இது இது வெங்காயங்கள் மாதிரி என்ன கொஞ்சம் யோசிக்கணும். என்ன உங்களை எதுவும் பிளான் போடுவாங்கன்னு அவங்களுக்கு மேலே பிளான் போடுவோம். இந்த பிளான் போடுறதுக்கு முந்தைய அவைய விட்டு தான் என்ன இப்போ ஏதோ பிளான் போட்டு இப்போ அவர் துபாயிலேருந்து யார் ஒருத்தர் இப்போ இன்றைக்கு வந்திருக்கு. துபாயிலேருந்து ஒருவர் சொன்னாராம் சமீர் ரெண்டு தெரியும்.
ம் ம்
அவர் அங்கேருந்து இங்கே ரெண்டு விசுக்கத்தோட பிடிச்சி கேட்டுக்கிறார், இப்படி நாங்கள் சொல்றது இருக்கா செய்து தாருகிறோம் என்னன்னு கேட்க அந்த அந்த அவரை சுட்டாரல்லோ அவர்கிட்ட வீட்டை இருக்கா போய் வீடியோ எடுத்துட்டு வாண்டு தெரியும்.
ம் ம் ம்.
இதுவள் போய் நின்று வீட்டுக்கு நான் வீடியோ எடுத்துருக்கோம். என்ன சும்மா ஏதோ காஜா காஜா தாரன்னு சொல்லிக்கிறாங்களோ குடிக்க குடிக்க காஜா அதுக்கு ரெண்டும் போனது குடியார குறுப்பு போடாது.
ஆ
இதுக்குள்ள போய் அதில் ரெண்டு மூணு ரெண்டு போட்டோ எடுத்து
ஆ ஆ
போய் போட்டோ எடுத்தோண்டுவையா வீடியோ எடுத்தோண்டு எடுக்க போலீஸ்காரன் விடுவானோ? அவங்களுக்கு தெரியும் தானே இந்த இவங்களுக்கு பிரச்சனை வரும், அதில் பின்னணி வரும், சௌரங்கள் இருக்குது, தாய் இருக்குது, இப்போ இப்போ அதான் நல்லா உர பிடிக்கிறது என்ன.
பிடிச்சோண்ட போயிட்டாங்களா அவங்க?
பின்ன அது ரெண்டு ஈ என்னோட போட்டோ எடுத்தா என்ன அவன் அது தெரியாம எடுத்தான் போகிறோம். அது ரெண்டு ரெண்டு எடுக்க அப்போ பிடிச்சி என்ன எடுக்க இப்போ துவாலே துவாலேருந்து சமீர் ரெண்டு ஒருத்தர் சொன்னார், நாங்கள் செய்தவங்களை வேறு இடம் தெரியும் ஐயா, நான் அண்ணே சொன்னேன் ஐயா ஐயா ஆமி ஐயா எனக்கு ஒன்றும் தெரியும் ஐயா போல தெரியான்னு ஏதோ பாவங்கள் சொல்லி போட்டாங்க.
வேற இருந்து. <laughs>
அவங்க அப்படி சொல்லி போட்டாங்க.
ஆ விளக்க மறியல் அப்போ
இப்போ கொண்டு போய் அங்கே வச்சுக்கிறாங்க. இது தேவை. இனி அப்போ என்ன நடக்க போகணும்னு தெரியா. செவ்வந்தியையும் காணல. செவ்வந்தியே செவ்வந்தி செவ்வந்தின்னு தெரிஞ்சாலும் இங்கே செவ்வந்தி செவ்வந்தியையும் காணல.
செவ்வந்தி வந்து நாட்டை விட்டு போகலையா முதுக்குலாம் இங்கேதான் இருக்கிறான்னு சொல்லி.
ஆனால் நாட்டை விட்டு போயில்லையா? ஏன் கடலுக்கால போக மாட்டாவோ?
என்ன போகணும்னு நினைச்சா போகலாதோ?
இல்ல சொல்றோம். இல்ல இதுக்கு என்னென்றால் அந்த அவங்கள் அந்த போற மார்க்கங்கள்லாம் வந்து புல் பாதுகாப்புல இருக்குது. இப்ப நாட்டை விட்டு வெளியேறதுக்கு மார்க்கங்கள் இருக்குன்னு தானே.
ம் ம் மார்க்கங்களுக்கு தான் மார்க்கங்கள் புல் பாதுகாப்பு
அது ஓ, அந்த மார்க்கங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியும்.
தெரியும். அதான் கவர்மெண்டைய கவர்மெண்ட் பிளான்களை அடிச்சு கொண்டு போகிற குரூப்பு இருந்தாடா ஒரு காலங்களில் எப்படி அப்போ
தெரியாம என்ன அது சின்ன ஒரு நாட்டுக்குள்ள அ, இருந்தது சொல்றேன். இப்ப அவங்க பிடிக்க நினைச்சா பிடிப்பாங்க. நான் சொன்னதானே.
பிடிப்பாங்க, நினைச்சா பிடிப்பாங்களே என்னடா.
எந்த இப்ப கஞ்சாவோ கெரோயினோ இல்லாம வருதலா, அதை வந்து நினைத்தால் தடுக்கலாம்.
ம் என்னோ அழிக்கலாம், பிடிக்கலாம், நினைக்கணும், நினைக்கவில்லை, என்ன செய்வது?
அ- அவங்கள மீறி எங்க வரப்போகுது?
ம் நான் நினைக்கிறேன் செவ்வந்தியை பற்றி பாடினா சரி, செவ்வந்தி செவ்வந்தி நல்ல பேரா இருக்கு நல்ல.
<laughs> இல்ல முருகன், இப்ப பாதுகாப்புக்கெல்லாம் இவ்வளவு காசு செலவழிக்குது இலங்கை அரசாங்கம்.
சூ ஓ இது பரச சட்டத்தில் எந்த போட்டிருக்கு,
ஆ, அப்ப அவங்கள் அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பு தான் இருக்கும்.
ஓ ஒதுக்கி இருக்கிறேன், செய்யட்டும். அது அதுக்கு வந்து எங்கடா எவ்வளோ காசு மிச்சம் முடிக்கணும் பேர் ரூபா எல்லாம் அந்த மனுஷன் கெளியிலேயும் தெரியுது, இல்லை கார் வழியே தெரியுது.
அதுக்கும் ஒரு பிரச்சனை ஒன்று போகும்.
அதுக்கும் ஏதோ பாராளுமன்ற உறுப்பினர் சொன்ன ஏனப்பா தெரியுறீர்கள் நீங்கள் பாதுகாப்புக்காக வேண்டாம் தெரியுங்க, சும்மா ஒரு கொஞ்சம் காசை மிச்சம் முடிச்சு என்னைய புரியல் என்று அதுக்கு அவர் அவை இல்லை நாங்கள் பிடிக்கிறோம் பேர் மிச்சம் வந்து மிச்சம் முடிச்சோன்னு தெரியும், நடந்தது தெரியும், காரில் தெரியும்.
ம்.
அப்போ அவர் சபாநாயகரே அந்த அந்த உத்தியோகபூர்வங்களை ஒன்றும் பாவிக்கணும் இல்லை போட தங்கள் தங்கள் வீட்டிலேருந்து போவாங்க வாரியா.
சாதாரணமான ஆட்களுக்கே பாதுகாப்பு இல்லை ஏதோ.
பாதுகாப்பில் பா கவனமாக இருக்கணும்.
ம்.
பாதுகாப்பு தேவை. ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு தேவை, அமைச்சர்களுக்கும் தேவை. ஏன் எங்கள்கிட்ட அர்ஜுனா எம்பி கூட ரெண்டு ப பொலிசத்தனை தர சொல்லி கேட்டுக்கிறேன்.
அவர் ம்.
கொடுக்க தரும், கொடுக்கத்தானேடா போகணும். இப்போ அவருக்கு வலம்புரி கோட்டையில் பிரச்சனை நடந்தது, இப்போ பாராளுமன்ற இப்படியெல்லாம் கத்துறாங்க, உங்கள் இவன்கள் வந்து சுடுறாங்க, ஐயோ எங்கே போகிறான் எங்கே வரான்ன்றது ஏன் மார்க்கிறேன்னு சுட்டு விட்ருவாங்க இப்போ. சரி, அதுக்கப்புறம் அர்ஜுனா மாதிரி அர்ஜுனா மாதிரி தான் சுட்டு ஒன்று பார்க்க தெரியுது, அங்கே டையும் கட்டி ஒன்று போகும். அப்போ நம்பலாம் தானே இதுபோல மற்ற பழி வாங்குறதுக்கும் மற்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கும் சுடுவானே சும்மா.
ம்.
என்ன அப்போ யாருக்காரு என்ன நடக்குன்னு தெரியாது, ஆரை யோசிக்கிறான் இவனை யோசிக்கிறான், யாருக்கா ஆரை சுடுவோம்னு யோசிக்கிறான்னு தெரியா. அப்போ பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் மேர் முதல் எங்களோட ஜனாதிபதி அவன் மரக்கறி வாங்க போகிறா சும்மா, கரணியம்மா மரக்கறி வாங்குறதுக்கு பேக்கையும் கொண்டு சும்மா தெரிகிறது.
ம்.
யோசிச்சு பேர் என்ன தலையா தலையாட்டுரு.
ஓ இல்ல இல்ல, அதான் பாதுகாப்பு இல்ல.
ஆ இதெல்லாம் உங்களுக்கு தேவையான நாட்டுக்கு
இல்ல ஒரு நாட்டுல ஒரு பிரச்சனையும் இல்லாம சுமூகமா இருந்தா ஓரளவுக்கு இருக்கு.
ஓரளவு பரவாயில்லை.
இது எல்லா இடமும்.
இது எல்லாம் பிரச்சனையாக கிடக்கு. இப்போ பாரு எங்கே பழி வாங்கலாம், எங்கே என்ன செய்யலாம், எங்கே நாட்டை குழப்பலாம்னு தெரியக்கு இப்படி இதை தெரிஞ்சால் அது பிரச்சனை தானே. எனக்கு பாதுகாப்பு அது அது ஒரு தினம் ஒன்றும் கதைக்க மாட்டானப்பா. அதே தங்கள் தங்கள் பாதுகாப்பு தாங்களே தரணும், மற்றது நேரங்களை விரியமாக்க கூடாது. அங்கேருந்து அன்றைக்கு யாழ்ப்பாணம் வரைக்கும் வாகனத்தில் வர அந்த இதில் போகைக்கு அஜிரம் நடந்தது, அவற்றை மற்ற வாகனம் பாதுகாப்பு தஞ்சை இவற்றை கொண்டு நடந்தா இவர் கொண்டு நடந்தா ஆறு பதில் சொல்கிறோம் நாங்களா?
ம். அதான். ம்.
எவ்வளோ பிரச்சனை எங்களுக்கு, எங்களுக்கு எவ்வளோ தலைக்கு மேலே பிரச்சனை, இதுகளுக்கெல்லாம் நாங்கள் கணக்கு எடுத்தோன்னு தெரியல. அதை நீங்கள் சொல்லணும். அந்த தோழர் நீங்களும் கெளியை பயன்படுத்துங்கோ.
<laughs> இல்லை, சிலவை பற்றி யோசிக்கக்கூடாது.
ம்.
இவ பிரதமரும் அப்படித்தான்.
ம்.
மரக்கறி வாங்க போய் ரெண்டு போலீஸையாவது கூட்டிட்டு போகணும் இல்லையே?
பாதுகாப்புக்கு.
ஓ அப்படி போங்கோ போலீஸ் சொல்ல ரெண்டு அதான் அடிச்சோணும்.
இல்லாட்டில் பாதுகாப்பு உடைய அணிஞ்சு ஒண்ணு இல்ல.
இப்போ இப்போ மைந்தாவுக்கு எத்தனையோ கொடுத்து வச்சுக்கிறீ. அப்போ அவங்கள இவங்களை எல்லாருக்கும் கணக்க இருக்க முன்னாள் ஜனாதிபதியாக இருக்குது, பாதுகாப்பு இன்னும் குறைக்கப்படையில கொஞ்சம் தான் குறைச்சிருக்கண்டா, அதுலேயே ரெண்டை கூட்டிகிட்டு போங்களேன் நீங்கள்.
அதானே.
ஆ ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒன்றை ரெண்டை கொடுத்து விடுங்களா? அர்ச்சனா கேட்குற கொடுங்கோ, கொடுக்கத்தான் வேணும். கொடுக்காம விட்டா இது இன்னும் பிரச்சனைகள் வந்துடும். என்ன
இல்ல குடுக்காவிட்டா அப்புறம்
இல்லை கொடுக்காம விட்டாடா தச்சோன்னு நடந்துட்டா இப்போ இந்த யார் பதில் சொல்றது?
பார்லிமெண்ட் அப்புறம் அடுத்த கூட்டத்தொடர்ல கொஞ்சம் அதிர வேண்டி வரும்.
ஓ உண்மையா கரைச்சல். அது அது அர்ஜுனாக்கு இப்போ கொடுக்க சொல்லி ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர் வேணும், எல்லாருக்கும் கொடுக்கத்தான், அவருக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுங்கோ. இப்போ சுதந்திரன் ஐயா போன முறை எனக்கு உயிர் அச்சுறுத்தல் கேட்டு கொடுத்ததில்லோ, அது மாதிரி கொடு உயிர் அச்சுறுத்தல் கேட்டாப்பா இதை கொடுக்கதான் தச்சேன் உயிர் பிரச்சனை வந்துட்டா இப்போ அது அதை வச்சோண்டு எங்களை ஆக்கள் அதை வச்சோண்டு தூவம் போட தூங்கிடுவாங்க.
குடுத்துருக்காங்க. ஆதாரங்கள காட்டுனா குடுப்பாங்க. ம், ம்.
சரி, இது ஒரு பக்கம் போட்டும். பேருந்து இதுக்குள்ள இந்த விஷயம், இதுக்குள்ள ஒரு கல்வி விஷயம் உண்டு.
ம்.
என்னன்னு சொன்னால் இந்த கோள் இருக்குல்லோ, கோள் தெரியுமா எனக்கு? கோள் ஏழு கோள்.
ஓ!
இந்த கோள் போ இருபத்தஞ்சாம் தேதி இன்றைக்கு எத்தனாம் தேதி? இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி மட்டும் வானத்தில் நேர்கோட்டில் வரப்போதான், மேலே நேர்கோட்டில் இருக்கும்.
ஆ, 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 ஆ.
முந்தி தெரியுமா உனக்கு பள்ளிக்கூடம் வழியே இரவு இரவா கொண்டே காட்டுறதுக்கு கொண்டு போகிறது.
ஒன்பது கோல் என்ன?
ஓ ஓ இது ஏழு கோள்லாம் வருது நேர்கோட்டில். இந்த ஒன்பது கோள் வருதுன்னு சொல்கிறேன் இல்லை மாறி ஏழு கோள் வருதா?
ஆ, ஆ. ஆ, ஆ.
அது என்னென்ன கோள்ன்று நான் இதில் எழுதி வச்சுக்கிறேன் பாரு.
ஆ.
ஒன்று புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி.
ம். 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 ஆ அவ்வளோ வருது.
இந்த ஓ இந்த கோள்கள் வருது. என்ன இது
சூப்பர் டிஷும் வருதா?
இப்படி நீட்டுக்கு வருது. சரியோ இல்லை?
இல்ல என்ன?
நீட்டுக்கு வந்தால் இதை நாங்கள் இப்படி வெறும் கண்ணால பார்க்கலாமா? அப்போ நாங்கள் பூத கண்ணாடி போடுறதில்ல, கண்ணாடி போகக்கூடாது. அந்த அஞ்சு கோளையும் பார்க்கலாம். இது புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி என்ற கோள்களை அஞ்சு அஞ்சு கோள்களையும் வெறுங்கண்ணால பார்க்கலாம்.
ம்.
சரியோ? வெறுங்கண்ணால பார்க்கலாம். இப்போ சூரியன் பட்ட போகிறோம் இரவிலே பார்க்கலாம், பொழுதோடவே பார்க்கலாம், எங்கேயும் கிடக்கும்.
ம்.
அப்போ இந்த பள்ளிக்கூட புள்ளிகள் பெற்றார்கள் பார்க்கலாம்.
எ எட்டி பாப்போமா ஒருக்கா?
இப்போ இப்போ அங்கே மேலே முழுக்க மழை மேகம் மூடி கிடக்கு, நீ வேறு மழை மேகம் மூடி கிடக்கு, மூடாட்டி பார்க்கலாம்.
ம்.
பெற்றார்கள் இதை காட்டணும் பள்ளிக்கூடத்திலே. சரி, இது சும்மா நான் நீ சொல்லி இல்லடாப்பா.
ம்.
இங்கே கொழும்பு பல்கலைக்கழக விண்வெளி அறிவியல் பிரிவு பேராசிரியர் சொல்லியிருக்கிறேன். சரியோ?
ம்.
சந்தன ஜெயரத்ன என்ற பேராசிரியர் சொல்லியிருக்கிறேன். சரியோ?
இலங்கையில இருக்கிறாங்களே நல்ல வரப்பிரசாதம் பாருங்கோ.
வரப்பிரசாதம் பாருங்க. இது இதை விட கோள்களை பார்க்குறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லையே ராஜா, வாய்ப்பே இல்லை.
<laughs> ம்.
அதுக்கு வேற இதோ ஒரு பக்கம். அதுக்கு வேற இந்த எங்கண்ட ஏடிஎஸ் இருக்கிறாரோடாப்பா, ஆ சாவச்சேரி ஏடிஎஸ்ஸாக இருந்தாலும் உதவி பிரதேச செயலாளர் தமிழினி, அவ இறந்தவல்லோ.
ஓ! ஆ தமிழ்லேக்கா? ஆ, ஆ. ஆ, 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 ஆ. ஓ!
என்னென்று இறந்தவள் தெரியுமா உனக்கு?
சதீஷ் தமிழினி.
ஓ அவருக்கு என்ன ஒரு நாள் கொண்டு போனாங்க ஆஸ்பத்திரியில.
ம்.
என்னென்று கேட்டால் நுழம்பு திரி பற்றி அது ப அப்படியே நுழம்பு திரி கீழே வச்சது, அது பெட்டில் பட்டுதான் தெரியும்.
ம். ம்.
பெட்டு எரிஞ்சுதான், அவன் எரிஞ்சுவான்.
ம்.
ஆனால் பக்கத்தில் இருந்த புள்ளை கொண்டு இல்லையா, என்று ஏதோ சொல்லி ஏதோ செத்து அவ பாவம் மூன்று நாலு நாள் கிடந்து கஷ்டப்பட்டு ஆள் இறந்துட்டான்.
அது பெரிய சர்ச்சையிலே தான் போய் கொண்டிருக்கும் முருகன்.
<clears throat> இப்போ இப்போ அது என்ன தகப்பன் இருக்கிறாரோ சண்முகராசான்ற தகப்பன் பேர் சண்முகராசா, அவர் சொல்லியிருக்கிறார் தந்த மகளின் இது அது
ம். பெத்த மனம் எப்படியும்.
அது ஓ அது சாதாரண இது இல்லை, இது ஏதோ கொலை மாதிரி கிடக்கு, எங்களுக்கும் சந்தேகமாக கிடக்கு, இந்த இறப்பில் நாங்கள் சந்தேகப்படுறோம் என்று சொல்லி கோப்பாய் போலீஸில் கொண்டு போய் முறைப்பாடு கொடுத்துக்கிறார்.
ம். ஆ.
இப்போ முறைப்பாடு கொடுத்தா இனி என்ன நடக்க போகுது?
விசாரணை நடக்கும்.
விசாரணை நடக்க போது. ஆனால் ஊடகங்கள் எல்லாம் வச்சு வில்லங்கமாக தான் கதைக்கிறாங்க பிரச்சனையை.
ஒரு பிரச்சனை என்னதான் காணும் தானே.
ஓ பிரச்சனையே புது ஏதோ பிரச்சனையாக தான் இருக்கும் அது இதுன்னு சொல்லி ஓம்டா ஊடகங்களும் சும்மா பாய்க்கு வந்தபடியும் கதைக்கிறேன் என்னடா, அப்படி கதைக்கிறதும் புளி என்னடா.
கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி கூட காய்ச்சிப்போம்.
ஊடகம்னா என்னடா கதைக்கலாமோ? அது எனக்கு தெரியல. ஊடகம்னா கதைக்கலாமோ?
உலகத்துக்கு சுதந்திரம் இருக்குது.
இல்லை, ஊடகம் ஏன் ஆரம்பிக்கப்பட்டது?
ஆனால் அதுவும் ஒரு வழிபடுத்துறது தான்.
அது இப்போ நானண்டா கடவுள் கோ கடவுள் என்னென்று கடவுள் ஏன் சமயங்கள் ஏன் உருவாக்கப்பட்டது? மக்களை வழி நடத்தப்பட்டது.
ம். ம்.
ஊடகம் மக்களுக்கு நல்ல கருத்தை கொடுத்து நல்லபடியாக வழி நடத்தணும், நாட்டில் நடக்கிற தெரியணும், தெரிஞ்சதை அதை சொல்லணும், சொல்லி நாளைக்கு அவைய அதுக்கு தக்க மாதிரி ஆயத்தமாக இருக்கணும். ஏ அதுல தான் சொல்கிற ஊடகம் நடக்க போகிறத கற்பனை, தனிப்பட்ட விரோதங்கள் அது வழி ஏன் அதில் சொல்லுவான்?
ம். சொல்ல கூட மற்ற இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊடகம் வரைக்கும் இப்போ யூடியூபர்ஸ் தானே கூட.
அதுதான் பிரச்சனை.
அவங்க வந்து சும்மா தெரியும் தானே வியூவர்ஸ் வேணுமன்றதுக்காக கண்டது மாதிரி எல்லாம் தலைப்புகளை போட்டு.
அதுக்காக இப்படியெல்லாம் போடக்கூடாதாப்பா. கடவுளை தாயே கடவுளை சிவபெருமானே என்று இன்றைய சிவராத்திரி நேரம் நாங்கள் கதைக்க உண்மையிலே அதில் கதைக்கு கொஞ்சம் யோசிச்சு தலையங்கங்களை புடைக்க யோசிச்சு போடணும்.
ம். ம். ம்.
சும்மா இல்லாதுக்கும்டா ஒரு மனுஷனை பற்றி சொல்லிக்க தனிப்பட்ட விரோதம் உனக்கு இருக்கலாம், அது இருந்தால் அதுக்காக சும்மா தேவையில்லாமல் போடக்கூடாது.
இல்லை இல்லை அது இல்லை.
இல்லை,
அதுவும் ஒரு யோசிச்சு யோசிச்சு வேண்டிய
வடிவா யோசிச்சு வடிவா சரியோ பிள்ளையோ என்று அறியணும். நாங்களும் சும்மா செய்தி சொல்லலாமே, எனக்கு பையன் சும்மா செய்தி சொல்லலாமே.
இல்லை.
நாங்கள் நான் தமிழடியாண்டையும் பார்ப்பேன்.
ம்.
ஓ அவர் சொன்னால் கொஞ்சம் ஆய்வு அந்த தமிழ் அடியாண்ட செய்தி நம்பக்கூடியது என்னண்டா சரியான ஆய்வு சரியான இது.
நீட்டான ஓ நீட்டான. இல்லை முருகன், மற்றது இப்போ நாங்கள் ஒரு பொய் இதை பரப்பினோம் என்றால் ஒரு ரெண்டு தரம் பார்ப்பாங்க.
ஓ மூன்றாம் தரம் யோசிப்பாங்க, இவற்றை பொய்யாத்தான் இருக்க தட்ட மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க.
அது பிறகு பார்க்க மாட்டாங்க.
உண்மையாத்தான்.
அண்டும் அந்த அக்கா ஒரு ஆள் எனக்கு எடுத்து கதை கேட்கல சொன்னவங்க, வெளிநாட்டிலேருந்து கன விஷயங்கள் சொன்னவங்க.
ம் இந்த விஷயம்
அதில் இந்த விஷயம் சொன்னவங்க. இப்போ என்றால் சும்மா போலியாக செய்கிறது நாங்கள் அங்கேருந்து பார்க்குறாங்க லூஸ் இல்லை தானே தம்பி.
லூஸ் இல்லை தானே. ஓ அது சரிதான்.
நீங்கள் எத்தனை நாள் எங்களை ஏமாற்ற போகிறீங்க?
அந்த ஒரு வெளிநாட்டு உறவு சொன்னேன், ஓ எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்களே, நாங்கள் என்ன லூஸா?
ஓ.
அவ கொஞ்சம் ஆதங்கமாக காய்ச்சுவேன். நாங்களுக்கு என்ன லூஸா? நாங்கள் நடுக பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு நாங்களும் எங்களுக்கு தெரியும் யார் யார் என்ன கதைக்கணும்னு
ம். அப்போ நாங்கள் எங்களோட ஆடியன்ஸை வந்து நாங்கள் இழக்கிற மாதிரி போயிடும். பிறகு அவங்க பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க. அப்போ அதையே நாங்கள் அப்பான் அது எங்களுக்கு இருக்கணும்.
ஓ.
நடுக சும்மா தேவையில்லாமல் உடனே போடக்கூடாது.
ம். ஒரு எதை செய்தாலும் முருகன் ஒரு தூர நோக்கத்தோட.
தூர நோக்கோட சிந்திச்சு செயல்படும்.
இப்போ திடீரெண்டு முன்னேறி வார இல்லை ஒருத்தரம் வந்தால் அது இந்த இப்போ ஒரு பின்னரம் போகிற ஒரு விஷயம் ஒன்று பார்த்தேன் என்னென்னு சொன்னால் எலிப்பொறி இருக்குது தானே.
ம் ஓ
எலிப்பொறியிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்குது.
ம்
எதுவும் வந்து எங்களுக்கு இலவமாக இலவசமாக கிடைக்கும்னு சொன்னால் அதான் ஆபத்து தான்.
ம் ஆபத்து தான். இதை சும்மா வருதுண்டா அதுக்கு ஏதோ பின்னணி ஒன்று இருக்குந்தாண்டா. ஆ இலவசம்.
அப்ப நான் அத அதான் அந்த எலிப்பொறியில போய் நம்ம எலி போய் மாட்டுற மாரி எங்கட வாழ்க்கையும் இருக்கக்கூடாது.
ம். மாற்ற எலி மாதிரிமா. சும்மா போய் இருக்கக்கூடாது.
சும்மா போய்
சும்மா போய் வியூஸுக்காக இதையும் செய்யாதீங்க.
ஆ ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு ஆடியன்ஸ் இருக்கிறாங்கன்னா, அவங்களெல்லாம் அவங்கள நம்பிக்கை வளர்க்கக்கூடிய மாரி இருக்கணும்.
என்ன? அது நம்பிக்கை எங்களை நம்பிக்கோ நம்பித்தானே இறங்குன இவங்கள்ட்ட பார்த்தா நல்ல போட நல்ல பொடிகளாக கிடக்குது, நல்ல செய்தி சொல்கிறாங்க.
ம். கொஞ்சம் பேர் இருந்தாலும் பரவாயில்ல.
ஓ கொஞ்சம் பேர் இருந்தாலும் சரியா இருக்கணும் என்ன.
ஆனா கொஞ்சம் பேர் இருந்தா உங்களுக்கு லட்சம் பேர் பார்க்கறத பார்த்துட்டு சும்மா போடுறதுக்கும், ஒரு பத்து பேர் உங்கள பார்த்து நெருக்கமாகறதுக்கும் ஓ வித்தியாசம் இருக்குது.
ஓ ம் விஷயம் இருக்கு, வித்தியாசம் இருக்கு.
ம். இப்போ இவ்வளவு தான் இன்றைய தொகுப்பு.
ம் சரி, நாங்களும் இன்றைய அந்த தொகுப்புகள் செய்திகளை பார்த்து நாங்கள் இந்த என்ன செய்திகளை தான் நடந்து கொண்டு இருக்கு நாட்டில்.
ம்.
அப்போ இதை பற்றி கதைச்சிட்டோம், பாராளுமன்றத்தை பற்றியும் ஒன்று கதைக்கலாம் பேருந்து கொஞ்சம் கதைப்போம் பேருந்து என்ன வெளிநாட்டு விடயங்களை பற்றியும் கதைக்கணும்.
வெளிநாட்டு விடயங்களையும் பற்றி இருக்கா, அங்கத்திய அரசியல், அங்கத்திய நடைமுறைகள், செய்திகளை பற்றி இருக்கா கதைக்கணுன்ற ஆசைகள் இருக்குது.
ம் உங்களை பற்றியும் கதைப்போம். சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம்.
இத்துடன் நிறைவு செய்வோம்.
என்ன அந்த பாடசாலை மாணவர்கள்லாம் ஒருக்கா அதை பாருங்கோ, வெற்று கண்ணாலே சும்மா கண்ணாலேயே நாங்கள் பார்க்கலாம்.
ஆ கோள்களை
அந்த கோள்களை ஒருக்கா பார்த்து இன்புறுங்கோ, மகிழுங்கோ. சரி, நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம்.